வதந்தி பரப்பினால் கடும் நடவடிக்கை, மு க ஸ்டாலினை எச்சரித்த modi. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை தொடர்ந்து செய்து சிறுபான்மையினரை தங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வேலைகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில்தான் தற்போது மும்மொழி திட்டத்திற்கு எதிராக திமுக மிகப்பெரிய பிரச்சாரம் செய்து வருகிறது. குறிப்பாக மத்திய அரசு வெளியிடாத தகவலை எல்லாம் திமுக திரித்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. திமுகவின் இந்த திட்டமிட்ட பொய் பிரச்சாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai டெல்லிக்கு அவசர செய்தி அனுப்பியுள்ளார். அதாவது மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை பொறுத்தவரையில் தமிழ், ஆங்கிலம் தவிர மூன்றாவது மொழி என்பது ஹிந்தி மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கட்டாயப்படுத்துவதாக திமுக ஒரு பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை மூன்றாவது மொழி ஹிந்தி மட்டுமின்றி வேறு உங்களுக்கு பிடித்த எந்த மொழியும் படிக்கலாம் என்றுதான் கூறியிருக்கிறது. ஹிந்தி படிக்க விரும்புபவர்கள் மட்டுமே ஹிந்தி படித்தால் போதும், கட்டாயம் படிக்க வேண்டும் என்பதல்ல என்பதை மத்திய அரசு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை மத்திய அரசு ஹிந்தியை தமிழ்நாட்டில் திணிப்பது போலவும் ஹிந்தி மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்வது போலவும் இங்கே தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் திட்டமிட்டு தவறான பிரச்சாரம் செய்யப்பட்டு வருவதை தமிழக பாஜக தலைவர் annamalai டெல்லிக்கு தெரியப்படுத்தியிருப்பதை அடுத்து பிரதமர் மோடியிடம் ஆலோசனை பெற்று தற்போது மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திமுகவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் தங்களது மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசின் மும்மொழி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு மட்டும் எங்களுக்கென்று ஒரு கல்விக் கொள்கை வைத்திருக்கிறோம், அந்த வழியில்தான் செயல்படுவோம் என்று இதை நிராகரிக்கிறார்கள். அதோடு மும்மொழி கல்விக் கொள்கை என்பது தமிழ்நாட்டில் தவறாக பிரச்சாரம் செய்யப்படுவதை ஏற்க முடியாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்களது தாய்மொழியை முதல் மொழியாக படிக்க வேண்டும், இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது ஹிந்தி மட்டுமின்றி வேறு எந்த மொழியை வேண்டுமானாலும் அவர்கள் விரும்பியதை படிக்கலாம் என்றுதான் இந்த மும்மொழி கொள்கை சொல்கிறது. அப்படி இருக்கும்போது மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கட்டாய பாடமாக்க மத்திய பாஜக அரசு முயற்சிப்பதாக தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு பொய் பிரச்சாரம் செய்வதை ஏற்க முடியாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசின் கொள்கையை தவறாக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தால் தமிழக அரசின் மீது அவசர சட்டம் பாயும். மேலும் விரும்பிய மொழியை படிப்பது மாணவர்களின் உரிமை. அந்த உரிமையை நாம் பறிக்க கூடாது. இது எதிர்காலத்தில் அவர்களுக்கு வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு போகும்போது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்கிறோம் என்பதின் பேரில் தமிழக மாணவ மாணவிகளின் வாழ்க்கையை பாழாக்க கூடாது.
அதோடு மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஹிந்தி திணிப்பு என்று தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பரபரப்பு. dgp சங்கர் ஜிவாலுக்கு annamalai அவசர கடிதம். திருப்பரங்குன்றம் மலையானது காலம் காலமாக முருகன் மலை என்று அழைக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு சிக்கந்தர் பாஷா தர்காவும் இருப்பதால் தற்போது அதை சிக்கந்தர் மலை என்று சொல்லி இஸ்லாமியர்கள் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார்கள். அதோடு ஆடு, கோழி போன்றவற்றை பலியிட்டு வழிபாடு நடத்தவும் அவர்கள் தயாராகிவிட்டதால் அதற்கு எழுந்த எதிர்ப்பு காரணமாக தற்போது அங்கு தொடர்ந்து சர்ச்சை நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் மத்திய அமைச்சர் l.murugan திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள முருகன் கோவில் மற்றும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அனுமதி வாங்கிவிட்டு சென்றார். என்றாலும் அங்கு பாதுகாப்புக்கு நின்ற காவல்துறையினர் அவரை உள்ளே விட மறுத்துள்ளார்கள். இந்த நிலையில் இது குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai dgp சங்கர் ஜிவாலுக்கு ஒரு பரபரப்பு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் மத்திய அமைச்சர் l.murugan பிப்ரவரி பதினேழாம் தேதி திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சென்றபோது அவரிடத்தில் போலீசார் நடந்து கொண்டது கண்டிக்கத்தக்கது. முன்கூட்டியே இந்த இரண்டு கோயில்களுக்கும் செல்வதாக அனுமதி பெற்றுவிட்டு சென்ற ஒரு மத்திய அமைச்சரை வாசலில் எப்படி போலீசார் தடுத்து நிறுத்தலாம்? அது குறித்து அவர் கேள்வி எழுப்பிய போது உயர் அதிகாரிகள் தங்களுக்கு அப்படி உத்தரவு போட்டதாக கூறியிருக்கிறார்கள். இப்படி மத்திய அமைச்சர் எல் முருகனை திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்ல அனுமதிக்க மறுத்த இதே போலீசார் முஸ்லிம் கட்சியின் எம்பி நவாஸ்கனிக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தார்கள்? தமிழக போலீசாரின் இந்த செயல்பாடு இந்துக்களுக்கு எதிராக உள்ளது என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாகவே திமுக அரசு மட்டுமின்றி காவல்துறை மீதும் இந்து மக்களுக்கு அதிருப்தி அதிகரித்துள்ளது. ஒரு மத்திய அமைச்சருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்கள் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை சந்திப்பார்கள்? அதோடு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு செல்பவர்களை தடுக்கப்படும் நிலையில் சிக்கந்தர் தர்காவுக்கு செல்லும் யாரும் தடுக்கப்படவில்லை. இது இந்தியாவில் இருக்கிறோமா இல்லை பாகிஸ்தானில் இருக்கிறோமா என்கின்ற சந்தேக உணர்வை ஏற்படுத்துகிறது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, திருப்பரங்குன்ற விவகாரத்தில் தமிழக காவல்துறை அனைவருக்கும் பொதுப்படையாக நடந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் உள்ள திமுக அரசை போன்று இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. காவல்துறையின் இந்த செயல்பாடு தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்களை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி வருகிறது. இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் annamalai dgp சங்கர் ஜிவாலுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அடுத்த செய்தி, புதுக்கோட்டையில் ஏழு மாணவிகளுக்கு நடந்த கொடூரம். அன்பில் மகேஷை ராஜினாமா செய்ய சொல்லும் annamalai.
தமிழகத்தில் மாணவ மாணவிகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்கள் சமீப காலமாக பலாத்கார சம்பவங்களில் ஈடுபடுவது அதிகரித்து வருகிறது. இப்படி தமிழ்நாடு முழுக்க பல ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்த போதும் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில்தான் புதுக்கோட்டையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றக்கூடிய பெருமாள் என்பவர் அந்த பள்ளியில் படிக்கும் ஏழு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். இதை பாதுகாப்பு குழும அதிகாரிகளிடத்தில் தொலைபேசி மூலம் புகார் அளித்துள்ளார்கள். அதன் பிறகு ஐம்பத்தி எட்டு வயதுடைய ஆசிரியர் பெருமாள் பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஏழு மாணவிகளும் வாக்குமூலம் அளித்துள்ளார்கள். பின்னர் அவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், புதுக்கோட்டை மாவட்ட அரசு பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியர் ஏழு மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார். இப்படி தமிழ்நாடு முழுக்க பல பள்ளிகளில் நடந்து வருகிறது. ஆன போதிலும் தமிழக அரசு சார்பில் மாணவ மாணவிகளுக்கான எந்த பாதுகாப்பு குழுவும் உருவாக்கப்படவில்லை. குழந்தைகள் பாதுகாப்புக்காக தேசிய அவசர உதவி எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த அளவுக்கு மாணவிகளின் பாதுகாப்பில் திமுக அரசு பின்தங்கி இருக்கிறது. செயலற்ற அமைச்சராக இருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த பதவியை தொடர தகுதியற்றவர். அதனால் அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியுள்ள annamalai, அவருக்கு பதிலாக திறமையான வேறொரு நபரை இந்த பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அடுத்த செய்தி, செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வைத்த புதிய செக். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த விவகாரத்தில் அமைச்சர் senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்தவர். உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்று வெளியே வந்தவர் அடுத்த நாளே மீண்டும் அமைச்சராகிவிட்டார். இந்த நிலையில் அவருக்கு எதிராக ஏற்கனவே சாட்சி சொன்ன பலரும் தற்போது பின்வாங்கிவிட்டதோடு பலர் சாட்சி சொல்வதற்கு பயப்படுவதாக உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை புகார் அளித்துள்ளது. குறிப்பாக முக்கிய சாட்சியாக இருந்த தடயவியல் நிபுணரும் சாட்சி சொல்ல மறுத்துவிட்டதாக கூறிய அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று இன்றைய தினம் மனு தாக்கல் செய்துள்ளது. ஏற்கனவே கடந்த வாரத்தில் senthil balaji அமைச்சர் பதவியை தொடர வேண்டுமா என்பதை கேட்டு சொல்லுங்கள் என்று அவரது வழக்கறிஞரிடம் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் மார்ச் நான்காம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை ரத்து செய்து விடுவார்கள் என்று நீதிமன்ற வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் ஹிந்தியை கட்டாய பாடமாக்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தமிழ்நாட்டில் பொய் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருவதற்கு மத்திய அமைச்சர் கண்டனம் தெரிவித்திருப்பது மற்றும் திருப்பரங்குன்றம் மலைக்கு முறைப்படி அனுமதி பெற்றுவிட்டு சென்ற மத்திய அமைச்சர் l.murugan உக்கு அங்கு நுழைவாயிலில் இருந்த காவலர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை சுட்டிக்காட்டி தமிழக dgp சங்கர் ஜிவாலுக்கு annamalai எழுதியுள்ள அவசர கடிதம். தமிழ்நாட்டில் மாணவிகள் தொடர்ந்து பாலியல் பலாத்கார சம்பவங்களுக்கு உள்ளாகி வரும் நிலையில் அதை தடுத்து நிறுத்த பாதுகாப்பு குழு அமைக்காத அமைச்சர் அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று annamalai வலியுறுத்தி இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.